சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்கள் A to Z சேனல்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் ஒரு சைட் பார்க்க வந்திருக்குங்க. இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்குள்ள லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களை நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் தாங்க கோவூரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். மெயின் கேட் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு சூப்பராக ஒரு ஸ்ட்ராங்கான கேட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல எலிகன்ட் ஸ்டைலாக இருக்குங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேப்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான படிக்கட்டு கீழே ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா செட் பேக்கு லாஸ்ட்டு அப்படியே போயிட்டு எண்டு வரைக்கும் போயிட்டு லெஃப்ட் திரும்பலாங்க. இது வந்து ஒரு சேஃப்டி கேட் தாங்க. சேஃப்டி கேட் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீக்கில் ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஹால் தாங்க. ஹாலில் 2 ஜன்னல் வச்சுருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 18ன்ற சைஸில் இந்த ஹால் சைஸ் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த ஹாலு. நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் வந்து பண்ணி தருவாங்க உங்களுக்கு. அது உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இந்த சைடில் பண்ணி கொடுப்பாங்க. டிவி யூனிட்டு, பூஜா யூனிட் எல்லாமே. இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் பக்காவாக இருக்குங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 14ன்ற சைஸில் இருக்குங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு இது எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வாஷ் பேஷின் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்குங்க. காமன் டாய்லெட் இந்தியன் கிளாஸெட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் வென்டிலேஷன் வச்சு உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 10க்கு 16 சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட்டில் ஃபுல்லாகவே வந்து பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெரிய சிங்க் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணுவாங்க. கிச்சனோட டைல்ஸும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் பேக் ஏரியா. இந்த செட் பேக் ஏரியாவுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃபில் ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக்கில் ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலேயும் ஃபுல்லாகவே சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இது ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட்டில் கூட நீங்கள் வெளில போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு செட் பேக் ஏரியா தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குங்க.
ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து மறுபடியும் வெளில போனீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. இங்கே டிவி யூனிட் வேணாலும் இங்கே டிவி யூனிட் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அது நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இங்கே நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக பண்ணியிருக்காங்க. இங்கே பூஜை ரூம் வேணாலும் இங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம்ங்க. இதோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. உள்ளே என்ட்ரானோட இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம் தாங்க. இங்கே வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 10க்கு 16ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து இதில் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் தான். இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 8ன்ற மாதிரி மேலே ஒரு வென்டிலேஷனோட பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பாருங்கள், சைஸ் எவ்வளோ ஸ்பேஷஸாக இருக்குது பெட்ரூமு. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடியோ பார்த்துருப்பாங்க, உங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends.